Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் கேரட்டும் ரவையும் வச்சு நல்லா சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி. எப்போ ஸ்வீட் சாப்பிடணும்னு நினச்சாலும் சரி, சட்டுன்னு ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். அதை எப்படி செய்யறது பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு ஒரு குக்கரில் வந்து 250 ml measuring கப்பில் ஒரு கப் அளவு carrot இந்த மாதிரி க்யூப்ஸை கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதில் அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கரை மூடி வச்சு ஹை ஃப்ளேமில் ஒரு விசில், லோ ஃப்ளேமில் 2 விசில் வந்ததும் எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு பேனை சூடு பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து ஒரு 7-8 முந்திரி பருப்பு இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு லேசாக செவந்து வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. பருப்பு லேசாக செவந்து வந்ததும் இதில் ஒரு 10 போல் காஞ்சி திராட்சை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லேசாக வந்து கலர் மாறுற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதில் உங்களுக்கு விருப்பமான நட்ஸை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அளவும் உங்களுக்கு எந்த அளவுக்கு சேர்க்கணுமோ அந்த அளவுக்கு நட்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். நட்ஸை எவ்வளோ சேர்த்துக்கிட்டாலுமே டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இந்த நட்ஸ் எல்லாம் வறுத்ததும் தனியாக எடுத்து வச்சுட்டு இதே நெய்லேயே எந்த கப்பில் நீங்கள் கேரட்டும் பால் எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு ரவை போட்டுக்கோங்க. ரவை போட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு ரவையை வறுத்து எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா ரவை நல்லா வறுபட்டுருக்கு. இது கூட வந்து எந்த கப்பில் நீங்கள் ரவை எடுத்தீங்களோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு கேரட்டை வந்து நல்லா பொடுசாக துருவி இதில் சேர்த்து அதையும் சேர்த்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். carrot சேர்த்தோன்னா லேசாக carrot வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுத்தா போதும். நல்லா பொடுசாக துருவி இருக்கிறதுனால சீக்கிரமாக வெந்துடும். ஒரு 2 நிமிஷம் மட்டும் ரவையோடு சேர்த்து நல்லா அந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் நீங்கள் ரெண்டாவது நெய் சேர்க்குறதா இருந்தால் கூட ஒரு ஸ்பூன் இல்லை 2 ஸ்பூன் அளவு carrot வறுக்கும் போது சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா ரெண்டுமே நல்லா வறுபட்டுருக்கு. இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம குக்கரில் வேக வச்சிருந்த carrot வந்து நல்லா வெந்து வந்திருக்கும். இதை லேசாக அந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. நல்லா குக்கரில் வச்சதுனால ஈஸியாக மசிக்கிறதுக்கு வரும். நல்லா மசிச்சதுக்கப்புறமா இந்த பாலை வந்து தனியாக வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வடிகட்டின இந்த பாலை நம்ம ஏற்கனவே வறுத்துட்ருக்கிற இந்த carrot ரவா மிக்ஸோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்துக்கலாம். நம்ம ஒரு கப் பால் சேர்த்து வேக வச்சுருந்தோம். வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேரட்டோடு சேர்த்து வடிகட்டி எடுத்ததுக்கப்புறம் 3/4 கப் அளவு பால் இருக்குது. அதை மொத்தமாகவே இதில் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ரவை நல்லா வெந்து நல்லா அந்த மிக்ஸ் வந்து உதிரி உதிரியாக கொஞ்சம் ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம வந்து கலந்து விட்டுட்டே இருக்கணும். அடிப்பிடிக்க சான்ஸ் இருக்குது. அதனால் கைவிடாமல் நல்லா வந்து இந்த மாதிரி கலந்துகிட்டே இருங்க. நல்லா அந்த மாதிரி கட்டியாக இருந்ததுன்னா உடச்சி விட்டு நல்லா அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வந்து இந்த ரவை மிக்ஸ் வந்து உதிரி உதிரியாக வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து வேறு ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இது வந்து கொஞ்சம் ஓரளவு நல்லா சூடு ஆறுனதும் நம்ம இதில் வந்து சர்க்கரை அரைச்சி நம்ம போட்டுக்கணும். அதுக்காக மிக்ஸி ஜாரில் 3 டேபிள் ஸ்பூன் அளவு சர்க்கரை, ஒரு 4-5 ஏலக்காய் போட்டுக்கோங்க. இது நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அரைச்ச மிக்ஸை வந்து நம்ம சூடு ஆறுனதுக்கப்புறமா அந்த ரவையோடு சேர்த்துக்கணும். கூடவே நம்ம வறுத்த நட்ஸையும் சேர்த்து நல்லா வந்து கலந்துக்கலாம்.
ரொம்ப சூடாக இருக்கும்போது சேர்த்தோன்னா ரொம்ப சர்க்கரை வந்து மெல்ட் ஆகி ஒரு மாதிரி கன்சிஸ்டன்சி சொத சொதன்னு ஆகிடும், laddu மாதிரி பிடிக்கிறதுக்கு வராது. அதனால் கொஞ்சம் நல்லா சூடு ஆறினதுக்கப்புறம் இந்த மாதிரி போட்டு கலந்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ரவையோடு சேர்த்து சர்க்கரை நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி கலந்துக்கோங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவு எடுத்து எல்லாமே கொஞ்சம் ஒரே அளவாக இருக்கிற மாதிரி நல்லா இறுக்கமாக உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா செட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஏர்டைட் பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா 1 வீக் வரைக்கும் அப்படியே இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு எப்போ வேணால் கொடுக்கலாம். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.